எங்கள் அம்மா என்னை பயங்கரமாக திட்டியே தள்ளிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அம்மா திட்டுற அளவுக்கு நீ என்னக்கா பண்ண தானே கேட்குறீங்க. வாங்க உங்ககிட்ட சொல்லாமையா? அது ஏங்க நீங்கள் கேட்குறீங்க? அதை சொன்னால் நீங்கள் சிரிக்க தான் செய்வீங்க. எங்கள் அம்மாவுக்கு என்ன கோவம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் எங்கள் அம்மா கிட்ட இது என்ன போட்டு செஞ்சேன்னு கேட்டாங்கங்க. நான் அதையும் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா அதில் ஒன்றுமே போடலம்மா, வெறும் பட்டர் போட்டம்மா. பட்டர்னா என்னான்னு கேட்டாங்க. வெண்ணெய் இருக்குல்லம்மா, அந்த வெண்ணெய் போட்டுட்டு கோதுமை மாவு, நாட்டு சக்கரை இதெல்லாம் போட்டு செஞ்சம்மான்னு. அதை போட்டு செஞ்சு ஏன்டி இவ்வளோ மாவை போட்டு வீணாக்கி பொருளை போட்டு வீணாக்குறேன்னு சொல்லி எங்கள் அம்மா என்னை பயங்கரமாக திட்டினாங்க. அவங்க அன்றைக்கி என்ன சொன்னாங்கன்னா, இதை மாதிரி செஞ்சு பொருளெல்லாம் பாழாக்காத, நீ எதை செய்யாமல் இருக்கிறத மட்டும் செய்யினாங்க. அன்றைக்கி அவங்க சொன்னதை நான் கேட்டிருந்தேன்னா இன்றைக்கி இந்த பிஸ்கெட் நான் பண்ணுவேன்னா, தேங்காய் போட்டு அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக ஒரு பிஸ்கெட், தேங்காய் பிஸ்கெட் நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள் நீங்களே. இந்த சம்பவம் நடந்து ஒம்பது மாதம் கிட்ட ஆகுதுங்க. ஆனால் இன்றைக்கி இந்த பிஸ்கெட் சூப்பராக பண்ணலையே. எங்கள் அம்மா கிட்ட போய் சொன்னேன், அம்மா அன்றைக்கி என்னை திட்டினேன் இல்லையாம்மா, அந்த பிஸ்கெட் தான்மா நீ இப்போ சாப்பிட்டுட்டு இருக்க, அப்போ கடையில் வாங்கிட்டு வரலையாடின்னு கேட்குறாங்க எங்கள் அம்மா. அந்த அளவுக்கு சூப்பராக இந்த பிஸ்கெட் நான் பண்ணி சேல் பண்ணுறேன்.